தவெகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாரு, திமுகவை சுத்தமா விமர்சிக்கிறதே இல்லையே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெட்டி பாலிடிக்ஸ் தான். நேபாளத்துல வெடிக்கக்கூடிய வன்முறை தமிழ்நாட்டுல கூட வெடிக்க கூடும். திமுக இன்னொரு வாட்டி ஆட்சிக்கு வந்தா அப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி திமுக. இன்னைக்கு மக்களுக்கு என்ன செய்யறாங்களோ அதை செய்யறாங்க. அதனால்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரோட்ல வந்து போராடுறாங்க. அப்ப ரோட்ல வந்து போராடுறவங்க என்ன லூசா? இவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு தமிழ்நாட்டை இவ்வளோ ஒரு அடித்தட்டு நிலைக்கு தள்ளிட்டு இன்னைக்கு திரு stalin அவர்கள் அவங்க மந்திரிகள் மைக்க பிடிச்சு பேசுறாங்க, நாங்க முக்காவாசி வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். அவர் தன்னோட தலைவர் பதவியை இழந்துட்டாரு. என்னைக்கு அவர் ஒரு மக்களுக்காக நின்று பேச முடியலையோ திரு விசிகா திருமா தன்னோட தலைவர் பதவியை இழந்துட்டாரு. உங்க ஓசி பஸ் பிடிச்சு உங்க விடியல் பஸ் பிடிச்சு ஏன் போனோம்? என்ன விடியல் கிடைச்சிருச்சு தமிழ் பெண்களுக்கு திமுக ஆட்சியில? என்ன விடியல் கிடைச்சது? stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஓட்டு போட்டு மக்களோட மானம் சந்தி சிரிக்க இன்னைக்கு மண் மானம் மொழி காக்க எவ்வளோ ஒரு துளி கூட வெக்கமே இல்லாம அறிக்கை விடுறாரு நம்ம மாண்புமிகு தமிழக ஜோக்கர் முதலமைச்சர் திரு மு க stalin.
நாடு நல்லா இருக்க நாளும் நேரமும் தெரியாமல் உழைக்கும் தலைவா, உங்கள் பிறந்த நாள் தேசத்தின் வளர்ச்சி நாள். திரு we Ramesh advocate, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர், அண்ணா நகர் சட்டமன்ற பொறுப்பாளர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா BJP சேர்ந்த திருமதி பிரியாஸ்ரீ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா. சூப்பரா இருக்கேம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ சமீபத்துல தவெகவுடைய பிரச்சாரம்ன்றது ஆரம்பிச்சது, முதல் பிரச்சாரம் திருச்சியில. இது முடிஞ்ச பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்ன பண்றாரு, தவெகவை குறி வச்சு திட்டிட்டு இருக்காரு. இப்பன்னு கிடையாது, தவெக மாநாடு நடந்ததுலேருந்து முன்னாடி சீமான் வந்து பொதுவா எல்லாரையுமே விமர்சிப்பாரு. இப்போ தவெகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாரு, திமுகவை சுத்தமா விமர்சிக்கிறதே இல்லையே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெட்டி பாலிடிக்ஸ் தான். பல பெட்டி உள்ள போனா பாலிடிக்ஸ் மாறுது. திரு கே என் நேரு அவர் சொல்றாரு, I think இன்னைக்கோ நேத்திக்கோ ஒரு மீடியா பிரஸ் மீட்ல கூட எவ்வளோ பேருக்கு எவ்வளோ இருந்தாலும் கடைசியில அவங்களுக்கு ஒரு தேவைன்னா எங்க கிட்ட தானே வரணும் அப்படின்ற ஒரு புள்ளி வைக்கிறாரு. அதுதான் இங்க நடந்திருக்குமோன்ற ஒரு யூகம் இருக்கு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இவர் திரு சீமான் அவர்களே கொஞ்ச நாள் முன்னாடி அவரோட பேச்சுகளே எடுத்து பாத்தீங்கன்னா, தம்பி விஜய் அவர்கள் அவர் வரட்டும், அவர் இன்னைக்கு இந்தியாவிலேயே one of the mass star, இன்னைக்கு ஒரு ஸ்டார் நடிகர், அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு, அவர் வந்து இவ்வளோ 150 கோடி வருமானம் கொண்டவர் அப்படின்னு பல பல வருஷம் முன்னாடி பேசினப்போ, அப்போ பேசிட்டு இப்போ அவருக்கு 200 கோடி மேல வருமானம். ஸோ இவ்வளோ வருமானத்தையும் விட்டு வராருன்னா welcome, தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து அதே பாயிண்ட்டை அவரே தான் பாயிண்டே கான்ட்ரடிக்ட் பண்ணி தான் பாயிண்டே மறுத்து பேசுற மாதிரி இல்லையா? இன்னைக்கு இவ்வளோ அரசியல், இன்னைக்கு நீங்க நடிகனோட உச்ச கட்டத்துல இருந்து இறங்கி வரேன்னு சொல்றீங்க, உங்களை யாரு கூப்பிட்டாங்க? உங்க வீட்டு வாட்ச்மேன் கூட கூப்பிடல. இவ்வளோ சம்பளத்தை விட்டு வரேன்னு சொன்னீங்க, யாருங்க விட்டு வர சொன்னாங்க அப்படின்னு இவ்வளோ பல கடுமையான விமர்சனம் இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் மேல வைக்க வேண்டிய ஒரே ஒரு கண்ணோட்டம் என்ன இருக்கும்? பெட்டி பாலிடிக்ஸ், பல பெட்டி உள்ள போயிருக்கு. அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா அவர் திரு சீமான் அவர்கள் விஜய் அவர்களையும் விமர்சிக்கிறதும் இப்பெல்லாம் திமுகவை கடுமையா விமர்சிக்கிறத குறைச்சிட்டாரு. சோ இது வந்து ஒரு தேர்தல் யுக்தி. தேர்தல் வர வர நம்ம களத்துல சீமான் அவர்கள் மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிற ஒரு தருணத்துல இந்த மாதிரி அப்படியே பெல்ட்டி அடிக்கிற ஒரு தருணத்தையும் நம்ம பாக்குறோம். இது ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய லாஸ். ஏன்னா சீமான் அவர்கள் மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைவர்கள், நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு தமிழ்நாட்டு அரசியலை புரிஞ்சவரை மண் மொழி மானம் அப்படின்னு சொல்றாங்களே திமுகல, மண் மொழி மானம் காக்கன்னு, அந்த மாதிரி நிஜமாவே கொஞ்சம் மண் மொழி மானத்தை பத்தி புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு பேசக்கூடியவர், மீடியால என்ன கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு தலைவர் திரு சீமான் அவர்கள். அவரே இன்னைக்கு பெல்ட் அடிக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன் திமுகவோட தாக்கம் எவ்வளவு பெரிய தாக்கம்னு.
மேம், நீங்க இவ்வளோ சொல்றோம், ஆனா திமுக வந்து நல்லதும் நிறைய பண்ணிட்டு தானே மேம் இருக்காங்க, அதை மறுக்க முடியுமா?
நல்லது யாருக்குங்க பண்றாங்க? அவங்களுக்கு அவங்க வாரிசுக்கு பண்றாங்க. இன்னைக்கு திமுகன்றது ஒரு வாரிசு அரசியல். இப்போ நம்ம நேபாளத்துல ஒரு வன்முறை வெடிச்சதை பார்த்தோம். எக்ஸாக்ட்லி எதனால நேபாளத்துல வன்முறை ஆச்சு?
நெப்போட்டிசம்.
தலைமுறை தலைமுறையா நெப்போட்டிசம், தலைமுறை தலைமுறையா ஒரே குடும்பம் நேபாளத்தை ஆண்டு சீரழிச்சு மக்களுக்கு எதுவும் செய்யாம தான் மட்டுமே ஒரு சொக வாழ்க்கையில வாழ்ந்து அந்த ஒரு சேம் விஷயம் தானுங்க தமிழ்நாட்டுல பாக்குறோம். நேபாளத்துல வெடிக்கக்கூடிய வன்முறை தமிழ்நாட்டுல கூட வெடிக்க கூடும் திமுக இன்னொரு வாட்டி ஆட்சிக்கு வந்தா. அப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி திமுக. இன்னைக்கு திமுகவோட கூட்டணியில இருக்கிற தலைவர்கள் எதனால அந்த கூட்டணியில இருக்காங்க? பெட்டி பாலிடிக்ஸ். அன்னைக்கு கம்யூனிஸ்ட் தலைவர் அவர்கள் மேடை ஏறி ஸ்பீச்லயே சொல்றாருங்க, பெட்டி வந்திருக்கு, எங்களுக்கு அக்கௌண்ட்ல பைசா வந்திருக்கு, அக்கௌண்ட் மூலமா வந்திருக்கு அப்படின்னு. வெக்கமா இல்லையாங்க? கம்யூனிஸ்ட் அவர் மக்களுக்காக, மக்கள் உழைப்பாளிகளுக்காக களத்துல நிக்க வேண்டிய ஒருத்தர் இன்னைக்கு ஆளுங்கட்சியிலேருந்து நான் பெட்டி வாங்கிட்டேன்னு ஒரு பரப்புரையே பண்றாருன்னா எவ்வளவு ஒரு கேடு கெட்ட நிலைமை தமிழ்நாட்டுல. அவர் எப்படிங்க நாளைக்கு போய் மக்களுக்காக நிப்பாரு? அது நம்ம களத்திலேயே பாக்குறோமே. இது வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க, தொடர்ந்து அரெஸ்ட் ஆயிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் திரு vck திருமாவளையோ கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலைவர்களாலேயோ பேச முடிஞ்சுதா? ஏன் பேச முடியல? திமுகவோட அழுத்தம் அததான்
இல்ல அவங்களுக்காக இவங்க குரல் கொடுத்தாங்களே மேம், உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற சொல்றோம், இவன் நடந்தது தப்பு தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்களே, திரும்பவும் பேசினாரு, கம்யூனிஸ்டும் பேசினாங்களே.
பேசினாங்க. பேச்சுக்கு ஒரு மீடியால ஒரு டாக் விட்டு போயிட்டாங்க. நடந்துதா? கடைசி வரைக்கும் நின்று போராடினாங்களா? அவ்வளோ பேர் கட்டுக்கட்டா அரெஸ்ட் ஆனாங்களே. பொம்பளைங்க முதக்குண்டு நடு ராத்திரியில அவங்களோட ஆடைகள் கிழிக்கப்பட்டு போலீஸால தர தரன்னு அவங்க வந்து பஸ்ல ஏத்தப்பட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு பகிரங்கமான விஷயம் தமிழ்நாட்டுல. திரு vck thirumavalavan அதை கேள்வி கேட்டாரா? நின்று போராடினாராங்க? முன்னின்று போராடினாரா? ஏன் போராட முடியல? அழுத்தப்பட்டிருக்காருங்க, அழுத்தப்பட்டிருக்காரு. அவர் பிரஷர்ல இருக்காரு. அவர் மீடியாவோட இன்டர்வியூஸ் பார்த்தாலே தெரியுதே, அவர் ஒரு திமுகவோட கெய் பொம்மையா ஆயிட்டாரு. திரு vck Thiruma இன்னைக்கு திமுகவோட ஒரு பப்பட் கெய் பொம்மை. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இன்னைக்கு திமுகவோட பப்பட் கெய் பொம்மைகள்.
திரும்ப என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து மக்களுக்கு நல்லது செய்யுது, எது சரியோ அதை செய்யறாங்க, அதனாலதான் நாங்க திமுக சப்போர்ட்டா நிக்கிறோம் அப்படின்றாங்களே.
ஓ, மக்களுக்கு என்ன செய்யறாங்களோ அதை செய்யறாங்க. அதனால்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரோட்ல வந்து போராடுறாங்க. அப்ப ரோட்ல வந்து போராடுறவங்கள என்ன லூசா? நான் கேக்குறேன், இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் அப்ப ரோட்ல வந்து போராடுறாங்களே லூசான்ற. அவங்க திமுக கொடுத்த 505 வாக்குறுதிகள்ல இன்னைக்கு என்ன நிறைவேற்றி இருக்காங்க? முக்காவாசி வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லையே. ஏதோ ஒண்ணு ரெண்டோ அங்கங்க தானே தப்பி தவறி நிறைவேற்றிருக்காங்க. இவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு தமிழ்நாட்டை இவ்வளோ ஒரு அடித்தட்டு நிலைக்கு தள்ளிட்டு இன்னைக்கு திரு stalin அவர்கள் அவங்க மந்திரிகள் மைக்க பிடிச்சு பேசுறாங்க, நாங்க முக்காவாசி வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு அவ்வளவு பகிரங்கமா சொல்லும் போது இன்னைக்கு vck திருமாவால அவரால் கேட்க முடியுதா? இன்னைக்கு மக்களோட அவரால் நிக்க முடியுதா? ஆளுங்கட்சியோட தான் நிக்கிறாரு அவரு. He has lost his position.
அவர் தன்னோட தலைவர் பதவியை இழந்துட்டாரு. என்னைக்கு அவர் ஒரு மக்களுக்காக நின்று பேச முடியலையோ, திரு vck Thiruma தன்னோட தலைவர் பதவியை இழந்துட்டாரு. அவரை ஒரு தலைவர்னு அழைக்க முடியாது, அவரை ஒரு தனி கட்சின்னு அழைக்க முடியாது. அவரும் திமுக சேர்த்தி, கம்யூனிஸ்ட் தலைவர்களும் திமுக சேர்த்தி, அவங்க ஒரு தனிப்பட்ட, ஏன்னா எப்போ ஒரு தலைவர்ன்றவர் தன்னோட மக்களுக்காக தான் எதுக்கு கட்சியை தொடங்கினோமோ அந்த மக்களுக்காக என்னைக்கு வந்து களத்துல வந்து போராட முடியலையோ, என்னைக்கு களத்துல வந்து பேச முடியலையோ, அன்னைக்கே அந்த கட்சி அவுட்டு, அந்த தலைவர் தன் பதவியை இழந்துட்டாரு. இன்னைக்கு அவங்க அந்த அழுத்தத்துல இருக்காங்க. திமுகவோட அழுத்தம் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்னு கேட்டீங்கன்னா, திரு சீமான் மாதிரி ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, ஒரு அரசியல் ஆளுமை உள்ள ஒரு மனுஷன், ஒரு மைக்க பிடிச்சா அவரால் ஒரு மணி நேரம் எந்த ஒரு அரசியல் விஷயத்தையும் ஒரு ஆழமா பேசக்கூடிய ஒருத்தர், மக்களுக்காக குரல் குடிக்க கூடிய ஒருத்தர் இன்னைக்கு பெல்ட்டி அடிக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன் திமுகவோட தில்லாலங்கடித்தனத்தை.
இப்படி எடுத்துக்கலாம்ல, ஒருவேளை திமுக அவ்வளோ நல்லதா இருக்க போய் தானே அப்படிப்பட்ட ஒரு மனுஷனே திமுக பக்கம் சாஞ்சிருக்காரு.
ஓ, சோ திடீர்னு இவ்வளோ நாள் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாரு. திடீர்னு ஒரு தூக்கத்துல அவருக்கு ஒரு கனவு வந்துருச்சோ, திடீர்னு ஒரு நாள் பெல்ட் அடிச்சிட்டாரோ, என்னங்க காமெடி இது?
இப்பதான் அவங்க பண்ற நல்லதெல்லாம் அவருக்கு தெரிய வந்திருக்கும். ச்சே, இவ்வளோ நல்ல கட்சியை போய் நம்ம திட்டிட்டோமே அப்படின்ற சப்போர்ட் கூட போயிருக்கலாம்ல.
ஓ, ஒண்ணும் இல்ல, ஒரு பொட்டி போயிருக்கு, பல பொட்டிகள் போயிருக்கும். அந்த பொட்டிகளோட மாற்றம் வேற ஒண்ணுமே இல்லைங்க. So simple. எப்படி இவ்வளோ நாள் மீடியால திமுகவை பல விமர்சனங்கள் வச்சு பல கேள்வி கேட்டு அவ்வளோ கடுமையா விமர்சனம் செஞ்சவர் இன்னைக்கு அப்படியே ஆஃப் ஆயிட்டார் பாருங்க. இதுக்கு ஒரே காரணம் திமுகவோட பெட்டி பாலிடிக்ஸ். இன்னைக்கு திமுகக்கு தெரிஞ்சதெல்லாம் பெட்டி பாலிடிக்ஸ். அதாவது ஒண்ணு பெட்டியை கூட்டு வாயை மூடணும். அதாவது கள்ளக்குறிச்சியில கள்ள சாரைய குடிச்சு உயிர் இழந்தவங்களுக்கு 10 லட்சம். இப்படி ஒரு காமெடி ஏதாவது நாட்டுல நடக்குமா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த கேடு கெட்ட விஷயம் நடக்கும், கேடு கெட்ட பாலிடிக்ஸ். அதாவது திமுகவுக்கு இன்னைக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பாலிடிக்ஸ் பெட்டி இல்ல க்ளோஸ். ஒண்ணு பணத்தை கொடுத்து ஆளை க்ளோஸ் பண்றது, ஆஃப் பண்றது, அதுக்கு ஒத்து வரலையா ஆளை க்ளோஸ் பண்றது. இந்த ரெண்டு விஷயம் தான் திமுகன்றது தமிழ்நாட்டோட மாஃபியா கேங், தமிழ்நாட்டோட ரவுடி கும்பல், அண்டர்வேர்ல்டு லீடர் திரு stalin அவர்கள், மாஃபியா லீடர் திரு stalin அவர்கள்.
இல்ல மேம்,
அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சா ஒண்ணு பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணி, இல்ல ஆளையே க்ளோஸ் பண்ணி. இப்ப ஈரோடுல கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காங்க திமுக காரங்க, என்னாச்சு?
அரெஸ்ட் பண்ணிருக்காங்க மேம்.
ஓ, அரெஸ்ட் பண்ணியாச்சு, அப்புறம்
அரெஸ்ட் பண்ணியாச்சு, கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, கோர்ட் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குதோ அதை அமல்படுத்த போறாங்க.
அப்படிதான் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கா?
இனிமே நடக்கும்.
ஒரு திமுக காரா இருந்து எவ்வளவு தைரியத்துல அவங்க ஆளுங்கட்சியில இருந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவாங்கங்க சொல்லுங்க? எவ்வளவு பெரிய கேடு கெட்ட விஷயம். ஒரு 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 ஆளுங்கட்சி பொசிஷன்ல இருந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறதுன்றது எவ்வளவு ஒரு கேடு கெட்ட விஷயம்.
இல்ல மேம், ஒரு ஸ்கூல்ல 100 குழந்தைங்க படிக்கும். ஏதோ ஒரு குழந்தை தப்பு பண்றதுக்காக அந்த ஸ்கூலே சரியில்லைன்னு சொல்லிட முடியுமா?
திமுக முழுக்க அப்படியே தானுங்க இருக்கு. உங்க முழு கேங்கே அப்படிதானே இருக்கு. ஏன் இப்ப திருப்பூர்ல கூட ரோடு போட்டதுக்கு எதிர்த்து ஒருத்தங்க குரல் எழுப்பினோடனே ஆளும் கட்சி எதிராக பேசிட்டாங்கன்னு சொல்லி ஆளே க்ளோஸ் பண்ணிட்டாங்களே. பல இடத்துல பல கிராமங்கள்ல மணல் கொள்ளைக்கு கனிம வள கொள்ளைக்கு குரல் கொடுத்தவங்கள ஆளு க்ளோஸ் பண்ணிருக்காங்களே, இல்ல மிரட்டி இருக்காங்களே. இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? திமுகன்றது இன்னைக்கு ரவுடி கட்சி, ரவுடி கேங். திரு மு.க. stalin அவர்கள் கேங் லீடர். அந்த போஸ்ட் சூப்பரா இருக்குங்க அவருக்கு.
கட்சியில இருக்கிறவங்க தப்பு பண்றதுக்கு கட்சி தலைவர் என்ன பண்ணுவார்? அவர் சொல்லதான் முடியும், இப்படி இருக்கா, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, இந்த மாதிரி இருங்கன்ட்டு. பக்கத்திலேயே இருந்து குச்சியை வச்சு அடிக்கவா முடியும்?
ரொம்ப கரெக்டான கேள்வி அக்ஷயா. தலைவர் எவ்வழியோ அவ்வழியே தானே மக்கள். என்னைக்கு நான் ஒரு விஷயம் பண்ணா என்னை கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க, என் மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு தெரியுமோ அன்னைக்கு நான் தப்பு பண்ணுவேனா? நான் ஒரு தப்பு, நான் ஒரு வீட்டுல நான் ஒரு சப்போஸ் ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளை, அது ஏதாவது ஒரு சாக்லேட் வாங்கி தின்னுடுச்சுன்னா வீட்டுல உள்ள சேர்க்க மாட்டாங்க, அடி அடின்னு அப்பா அடிப்பாரு அப்படின்னு தெரிஞ்சா அந்த புள்ள அந்த தப்பு பண்ணுவா?
இப்ப
பண்ணாது. சாக்லேட் வாங்கி சாப்பிட்டாலும் ஐயோ பரவாயில்லம்மா நம்ம புள்ள நீ சாப்பிடுமா அப்படின்னு விட்டா அந்த புள்ள நீங்க அந்த தப்பு பண்ணாம எப்படி இருக்கும்?
பொன்முடி அவர்களை கூட இப்ப தப்பா பேசினாருங்க, பதவியை விட்டு விலக்கியிருக்காங்களே, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
ஏங்க திரு பொன்முடி அவர்கள் ஃபர்ஸ்ட் அந்த மினிஸ்டர் பொசிஷனுக்கே லாய்க்கே இல்லைங்க. திமுக வந்து ஒரு இன்கேப்பபிள் கேங், ஒரு கேங் லீடர். திமுக ஃபுல்லா எல்லாம் ரவுடிஸ். அவங்க இன்னைக்கு திரு பொன்முடி அவர்கள் அந்த மினிஸ்டர் பதவியில இருக்க என்ன லாய்க்கு இருக்கு அவருக்கு? என்ன லாய்க்கு அவர் எந்த பதவிக்கு என்ன லாய்க்கு, எந்த விதத்துல லாய்க்கு? ஒரு மினிஸ்டரா இருந்து ஒரு அமைச்சரா இருந்து மைக்க பிடிச்சு என்ன பேசணும்னே தெரியல. ஓசி பஸ்ல வரியம்மா, ஓசி பஸ்ல தானே வந்த. தமிழ் பெண்களோட மானத்தை மைக்க பிடிச்சு வாங்குற அளவுக்கு கேடு கெட்ட ஒரு அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள்.
இப்போ அவங்க செஞ்சிருக்காங்க, செஞ்சதுதானே சொல்றாங்க, செஞ்சதை சொல்லி காட்டுறதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன செஞ்சிருக்காங்க? ஓசி பஸ் கொடுத்ததா?
ஆமா, பெண்கள் எல்லாருக்கும் விடியல் பயணம் கொடுத்திருக்காங்க.
ஓ தமிழ் விடியல் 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 விடியல்.
சீரியஸா, அதாவது இன்னைக்கு தமிழ் பெண்களோட அவல நிலை, அதாவது தமிழ் பெண்ணுக்கு 10 ரூபாய் கொடுத்து கூட ஒரு பஸ்ல போக முடியாது இல்லையா? அந்த அளவு அவல நிலையில தானே நீங்க தமிழ் பெண்களை வச்சிருக்கீங்க உங்க ஆட்சியில. அந்த அளவுக்கு அவல நிலையில பெண்களை வச்சுட்டு நீ ஓசி பஸ்ல தானே வந்த, எதுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்காரன் நல்லா இருந்தா குடிக்காம இருந்தா, நீ தெருக்கு தெரு டாஸ்மாக் கடையை ஓபன் பண்ணாம இருந்தா வீட்டுக்காரர் வாங்குற சமத்துல வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பான் பொண்டாட்டி கிட்ட. பொண்டாட்டியே வேலைக்கு போனோம், எதுக்கு அந்த ஓசி பஸ்? உங்க ஓசி பஸ் பிடிச்சு உங்க விடியல் பஸ் பிடிச்சு ஏன் போனோம்? என்ன விடியல் கிடைச்சிருச்சு தமிழ் பெண்களுக்கு திமுக ஆட்சியில? என்ன விடியல் கிடைச்சது?
உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய்.
ஓ, யாருக்கு கிடைச்சிருக்கு இன்னி வரைக்கும்? இன்னி வரைக்கும் இதுலயே இதை விட காமெடியான ஸ்கீம் இந்தியாலேயே கிடையாது. அதாவது 1000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை. இன்னைக்கு மகளிர் உரிமைக்கு கூட ஒரு ஆப்ஷன் ஆயிடுச்சு. என்னோட உரிமைக்கு கூட நான் கியூல நிக்கணும் இல்லையா? என்னோட உரிமைக்கு கூட நான் விண்ணப்பம் போடணும் இல்ல? அது பேர் தான் உரிமையா? இது பேர் உரிமை தொகையா?
இல்ல மேம், எல்லாருக்கும் தகுதியுள்ள பெண்கள் யார் யாரோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் பார்த்து போன்றாங்க.
ஃபர்ஸ்ட் நீ எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்னையா சொன்ன? திமுகவோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்னையா சொன்ன? ரேஷன் கார்டுக்கு மகளிருக்கு, ஒரு மகளிருக்கு தலைவிக்கு, வீட்டு தலைவிக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கப்படும், நிபந்தனையற்ற 1000 ரூபாய் தானே சொன்னேன். அத வேற ஆட்சி வந்து 2 வருஷம் கழிச்சு பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்றாங்க திரு பிடிஆர், முன்னாள் நிதி அமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள். அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் கிடைச்சது? இன்னும் உரிமை தொகை கிடைக்காம அதுக்கு அப்ளிகேஷன் இன்னுமே தான் விண்ணப்பம் போடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்களே. அப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன பதில்? ஆட்சியே முடிய போகுதேயா? உரிமையும் எங்க போச்சு? மகளிர் எங்க போனாங்க? உரிமை எங்க போனாங்க? என்ன மகளிருக்கு என்ன உரிமை கொடுத்தீங்க நீங்க? மகளிரை இன்னும் ஒரு அடிமையா தானே நடத்துறீங்க. அதாவது மகளிர் உங்களுக்காக 10 ரூபாய் ஓசி பஸ்ஸுக்காக, உங்களோட விடியல் பஸ்ஸுக்காக 10 ரூபாய் கட்ட முடியாம உங்க பஸ்ல வந்து ஏறணும். அந்த அளவுக்கு மகளிரை நீங்க அழுத்தமா வச்சிருக்கீங்க, ஒரு அடிமையா வச்சிருக்கீங்க இல்லையா? உங்களோட எய்மே மகளிர் முன்னேறக்கூடாது. டாஸ்மாக் கடையில எல்லா தெருவுக்கு தெரு டாஸ்மாக் ஓபன் பண்ணி ஆம்பளைங்க சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது.
யாரும் அவங்கள
மகளிர் சீரழிஞ்சு போனோம். தமிழக மகளிர் சீரழிஞ்சு போனோம். தமிழக பெண்கள் சீரழிஞ்சு போனோம் இல்லையா? அவங்க அந்த 10 ரூபாய்க்காக அவங்க பஸ்ஸுக்காக, விடியல் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம். அந்த பஸ்ஸும் நிக்காம போயிடும். இன்னைக்கு ஒரு தமிழ் பெண்ணோட அவல நிலை இதுதான். வீட்டையும் பார்க்கணும், ஆபீஸையும் வேலைக்கும் போகணும்.
அந்த ஆபீஸ் போற வேலையிலயும் நீ நிரந்தரம் பண்ண மாட்ட, பணி நிரந்தரம் பண்ண மாட்ட. ஒரு அரசு ஊழியருக்கு கூட நீ பணி நிரந்தரம் பண்ண மாட்ட. நீ பெண்களை ரோட்ல வந்து போராட வைப்ப. அதுதானே உன்னோட அடிமைத்தனம். இப்படிதானே பெண்களை அடிமைப்படுத்திருக்கு திமுக. இன்னைக்கு தமிழ் பெண்ணோட அவல நிலை திமுக ஆட்சியில ரோட்டுக்கு வந்து போராடி தன் குடும்பத்தை காப்பாத்தி எப்படியாவது தத்தளிச்சு மேல வரணுன்ற ஒரு அவல நிலையில இருக்கு திமுகவோட விடியல் ஆட்சியில. stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஓட்டு போட்டு மக்களோட மானம் சந்தி சிரிக்க இன்னைக்கு மண் மானம் மொழி காக்க எவ்வளோ ஒரு துளி கூட வெக்கமே இல்லாம அறிக்கை விடுறாரு நம்ம மாண்புமிகு தமிழக ஜோக்கர் முதலமைச்சர் திரு மு.க. stalin அவர்கள்.
ஏன்னா முதல்வரை போய் ஜோக்கர்னு சொல்றீங்க.
ஆமாங்க, ஜோக்கரா தானேங்க இருக்காரு. இன்னைக்கு அதாவது பிரஸ் மீட்ல ஸ்கிரிப்டை வச்சு படிக்கிறாரு. பிரஸ்ல என்ன கேட்க போறாங்கன்னு முன்னாடியே இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதை கூட ஸ்கிரிப்டை வச்சு படிக்க 4 வருஷம் முதல்ல இருந்திருக்காரு. இன்னைக்கு அது வரைக்கும் கூட அவருக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்திருக்கு, அரசோட திட்டங்கள் என்ன, அது கூட அவரால் பேசுறதுக்கு முடியல.
யாரா இருந்தாலும் மனப்பாடம் பண்ணிட்டு பேச முடியாது மேம். ஹிண்ட்ன்றது கண்டிப்பா வேணும்ல.
ஹிண்ட் வேணும். இப்ப சொன்னீங்க பாத்தீங்க அக்ஷயா, ரொம்ப கரெக்ட். ஹிண்ட் வேணும், எல்லாத்தையும் பார்த்து படிக்க கூடாதுமா. அன்னைக்கு கூட்டத்துல கனிமொழி அவர்கள் அப்படின்னு சொல்லி அது ஏதோ நம்பர் மாதிரி இருக்கு, பார்த்தா ரமேஷ் வேற வேற யாரோ ஒருத்தர் எழுந்துக்கிறாரு. இவர் கனிமொழி கனிமொழின்னு அவரை பார்த்து பேசுறாரு. இது என்ன சொல்றது? இப்படி அதாவது இப்படி ஒரு கேடு கெட்ட ஜோக்கர் முதலமைச்சரையா நம்ம ஓட்டு போட்டு நம்ம முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சிருக்கோன்னு இத சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. தமிழ்நாட்டோட அவல நிலைய
ஆனா 2026 தேர்தலையும் அவர் தான் ஜெயிப்பார்னு மக்கள்லாம் சொல்றாங்களே,
எந்த மக்கள்மா சொன்னாங்க?
தமிழக மக்கள்.
ஓ, அவர் காசு குடிச்சு பலகையை பிடிக்க வச்ச தமிழக மக்கள் வேணா சொல்லலாம். அதாவது தமிழக மக்கள் மாறி அவர் போட்டோஷூட், இது வந்து ஒரு போட்டோஷூட் ஆச்சு. அந்த போட்டோஷூட் மக்கள் வேணா சொல்லலாம். ஆனா கண்டிப்பா மக்கள் வீழ்ச்சிட்டாங்க, மக்கள் வீழ்ச்சிட்டாங்க. இந்த ஒரு வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டியே தீரணும். இல்லாட்டி நேபாளத்து மாதிரி ஒரு வன்முறை தமிழ்நாட்டுல கண்டிப்பா வெடிக்கும். தமிழகம் காப்பாற்றப்படணும். இந்த நெப்போட்டிசம், இந்த வாரிசு அரசியல் தமிழ்நாட்டுல ஒழிஞ்சே தீரணும். 2026 மக்கள் ஜனநாயக உரிமையை கையில எடுப்பாங்க, வாக்குரிமையை கையில எடுப்பாங்க. ஒரு விரல் புரட்சி பார்க்க தான் போறோம்.
நிச்சயமா மேம், எங்க கூட இணைந்து இந்த டாபிக் குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.